நலந்தானா.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு நலந்தான நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய நலந்தான நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட நோய் நிலைமைகள் தொடர்பாகவும் அவற்றுக்கான தீர்வுகளும் அதனுடன் இணைந்த மருத்துவ ஆலோசனைகளும் என்றவாறாகத்தான் இந்த நலந்தான நிகழ்ச்சியானது பல்வேறுபட்ட வைத்தியர்களினுடைய நேர்காணல் பகுதியாகத்தான் அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி சர்வதேச பக்கவாத தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதனை ஒட்டியதாக பக்கவாதம் தொடர்பான பல்வேறுபட்ட விளக்கங்களுக்கு கேள்விகளுக்கான விளக்கங்களை தருவதற்காக எங்களுடன் இன்றைய நாளிலும் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் நரம்பியல் நிபுணராகிய டாக்டர் அஜந்தா கேசவராஜ் அவர்கள்தான் இன்றைய தினத்திலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைய வாரத்திலும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் இந்த பக்கவாதம் நோய் தொடர்பாகத்தான் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். நீங்க சென்ற வாரத்திலேயே அதிக அளவிலான விடயங்கள் தொடர்பாக கூறியிருந்தீர்கள். இருந்தாலுமே இன்றைய நாள் ஒரு சின்ன ஒரு அறிமுகத்திலிருந்து தொடங்குவோம் இந்த பக்கவாதம் நோய் தொடர்பாக.
பக்கவாதம் என்பது இப்பொழுது அந்த தொற்றா நோய்களினுடைய பரம்பலிலே மூன்றாவது இடத்திலே வந்திருக்கின்றது. இந்த பக்கவாதம் சம்பந்தமான விழிப்புணர்வு மக்களிடையே மிக முக்கியமாக ஏற்படுத்துவதற்கு உலக சுகாதார தினம் முன்வந்திருப்பதற்குரிய காரணம், இந்த பக்கவாதம் உலகளாவிய ரீதியிலே அதிகரித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த பக்கவாதத்தை ஆரம்பத்திலே அதை இனங்கண்டு அது 4.5 மணித்தியாலத்துக்குள் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு விரைவாக எடுத்துச் செல்வதன் மூலமாக, அந்த சிகிச்சைக்கு உட்படுத்தக்கூடிய வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்வதன் மூலமாக அந்த நோயாளியை அந்த பக்கவாத நோயிலிருந்து முற்றாக அல்லது அவர் தனிப்பட்ட முறையில் இயங்கக்கூடிய நிலைக்காவது அவரை இட்டுச் செல்லக்கூடியதாக இருப்பதுடன் பக்கவாதம் சம்பந்தமாக ஏற்படுகின்ற இறப்பு வீதத்தை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது பக்கவாதம் என்றால் என்ன என்பதை பற்றி பல தடவைகள் இந்த விழிப்புணர்வு நேர்காணல் மூலமாக நாம் உங்களிடம் குறிப்பிட்டிருந்தோம். அது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒருவருக்கு திடீரென்று ஏற்படுகின்ற முகம், கை, கால்களிலே ஏற்படுகின்ற ஒரு சோர்வு அல்லது சமநிலையிலே ஏற்படுகின்ற ஒரு பங்கம் அல்லது அவருடைய கண் பார்வையிலே ஏற்படுகின்ற திடீர் மாற்றம் அல்லது அவருடைய பேச்சிலே ஏற்படுகின்ற மாற்றம் அல்லது அவர் சாதாரணமாக அவர் செய்கின்ற அந்த கதை பேச்சுகளிலே அல்லது அவருடைய மாறாட்டத்தன்மை, இவ்வாறான குணங்குறிகள் ஏதாவது அவருக்கு இருக்கும் இடத்து திடீரென்று ஏற்பட்டால் அது பக்கவாதத்தின் குணங்குறியாக அது அமையலாம். ஆகவே நான் மேற்குறிப்பிட்ட அந்த குணங்குறிகளிலே 2 அல்லது 2க்கு மேற்பட்ட குணங்குறி ஒருவரிடம் தென்படுகின்ற பொழுது அந்த தென்படுகின்ற அந்த குணங்குறி படிப்படியாக அதிகரித்து கொண்டு போகின்ற ஒரு நிலையை நீங்கள் அவதானித்தால் உடனடியாக அந்த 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 நோயாளியை நாங்கள் இனங்கண்டு அது பக்கவாதமாக இருக்கலாம் என்பதை அறிந்து இந்த பக்கவாதத்துக்குரிய சிகிச்சை நிலையங்களுக்கு இவர்களை எடுத்துச் செல்வது முக்கியம். இதை நாங்கள் இலகுவாக கண்டுகொள்வதற்கு பி ஃபாஸ்ட் என்ற ஒரு பொறிமுறைகளையும் நாங்கள் முதல் நேர்காணலிலே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். பி என்றால் பேலன்ஸில் ஏற்படுகின்ற ஒரு குறைபாடு, ஐ என்றால் கண் பார்வையிலே ஏற்படுகின்ற அந்த மாற்றம், எஃப் என்றால் ஃபேஸ் முகத்திலே ஏற்படுகின்ற மாற்றம், ஏ என்றால் ஆர்ம் வீக்னஸ் அதாவது கை அல்லது காலிலே ஏற்படுகின்ற அந்த மாற்றங்கள், அடுத்தது ஸ்பீச்சிலே ஏற்படுகின்ற மாற்றம், கதை பேச்சிலே ஏற்படுகின்ற மாற்றம். அவ்வாறு வருகின்ற பொழுது டி என்றால் டைம் டு கோல், இமீடியட்லி அங்கே நாங்கள் அந்த சிகிச்சைக்கு அந்த அந்த நோயாளிகளை எடுத்துச் செல்வது முக்கியம். இங்கே நான் குறிப்பிடுவது என்னென்றால் ஒவ்வொரு நொடியும் அந்த நோயாளியிலே பக்கவாதம் ஏற்பட்ட, அதாவது அடைப்பு அல்லது மூளையிலே செல்கின்ற இரத்த குழாயிலே அடைப்பு அல்லது இரத்த பெருக்கு ஏற்பட்ட அந்த நோயாளியை உடனடியாக நாங்கள் சிகிச்சைக்கு உட்படுத்தினால் மட்டும்தான் அந்த மூளைக்குரிய குளுக்கோஸ் அல்லது ஆக்சிஜனை நாங்கள் சீர் செய்வதன் மூலமாக ஆரம்பத்திலே சோர்ந்திருக்கின்ற அந்த மூளை பகுதி, அந்த குறிப்பிட்ட இரத்த அடைப்பால் அல்லது இரத்த பெருகினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நாங்கள் ஓரளவு சீர் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி டாக்டர், நீங்க இந்த ஆரம்பத்திலே குறிப்பிட்ட ஒரு விடயம் வந்து தொற்றா நோய்களின் பட்டியலில் மூன்றாவது இடத்தை வந்து இந்த பக்கவாத நோய் வந்து பிடித்திருக்கின்றது. அது சடுதியாக ஒரு அதிகரித்த தன்மையா அல்லது போனால் தொடர்ச்சியாகவே இப்படித்தான் இருக்கின்றதா?
இந்த பக்கவாதம் வந்து இந்த கோவிட்-19 தாக்கத்தின் பிற்பாடு மக்களிடையே ஒரு அதிகரிப்பு, அந்த காலப்பகுதியிலேயும் அந்த அதிகரிப்பை நாங்கள் உணரக்கூடியதாக இருந்தது. கோவிட் தொற்று காலப்பகுதியிலே இளம் வயதினரை இந்த பக்கவாதம் கூடுதலான தாக்கின தன்மையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை புள்ளி விபர அடிப்படையில் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது கூட வடமாகாணத்தில் எடுக்கப்பட்ட இந்த புள்ளி விபரத்திலும் கூட இந்த கோவிட் தொற்று அதை தொடர்ந்து வருகின்ற காலப்பகுதியிலே இந்த பக்கவாதத்தினுடைய தாக்கம் இளம் சமுதாயத்தினரை மட்டுமன்றி வயது முதிர்ந்தவர்கள் இந்த இரண்டு பகுதியினரையும் கூடுதலாக தாக்கியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கோவிட் தாக்கத்தின் நேரடி தாக்கல் அது கோவிட் தாக்கம் ஏற்பட்ட முதல் 2 ஆண்டுகளிலும் அது காணப்பட்டாலும் கூட அது விஞ்ஞான ரீதியாக அது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறது. கோவிட்-19 தாக்கம் உடலிலே இரத்த உறைவுகளை ஏற்படுத்தும் தன்மையை அதிகரிக்கின்றது என்று. ஆகவே அந்த கால பகுதியிலே அது அதனுடைய நேரடி செல்வாக்காக இருந்தாலும் கூட கோவிட்-19 தாக்கத்துக்கு பிற்பட்ட கால பகுதியிலே கடந்த 2 வருட காலமாக ஏன் இந்த கோவிடினுடைய இந்த பக்கவாதத்தினுடைய பாதிப்பு கூடவாக இருக்கின்றது என்று பார்த்தால், இந்த கோவிடை தொடர்ந்து ஒரு ரிவல்யூஷன், அவர்களுடைய மக்களுடைய வாழ்க்கை முறையிலே ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுகிறது. அதாவது முன்பு ஓடி திரிந்து அயராது உழைத்த அந்த சமுதாயத்தினர், இளம் சமுதாயத்தினர், அவர்கள் ஒரே அடியாக இருந்து ஒரு நிலையாக இருந்து அவர்கள் தமது தொழில்களை செய்கின்ற தன்மையை காணலாம். சிறுவர்கள் வந்து அவுட்டோர் கேம்ஸில் ஈடுபடாமல் அவர்கள் இன்டோர் கேம்ஸாக அல்லது ஃபோனில் வந்து கேம்ஸை விளையாடுகிற தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த இன்டர்நெட் வலைத்தளங்களினூடாக பிழையான ஒரு பழக்க வழக்கங்களை அந்த இளம் சமுதாயத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் அவர்களுக்கு உள்ளாவதனால் அந்த அவர்கள் அந்த போத வஸ்து பாவனையை நாங்கள் முக்கியமாக குறிப்பிடலாம். 20 தொடக்கம் 30 வயதை உடையவர்கள் முன்னைய காலங்களிலே 1 அல்லது 2 பேஷண்ட்ஸ் தான் நாங்கள் ஒரு வருடத்துக்கு பார்ப்போம். இப்பொழுது அந்த நிலை மாறி கூடுதலான இளம் சமுதாயத்தினர் இந்த பக்கவாத நோயுடன் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்ற அதே வேளையிலே அண்மை காலத்திலே ஒரு 10க்கும் 20 வயதுக்கும் உட்பட்டவர்களுடைய எண்ணிக்கை கூட அதிகரிப்பது நமக்கு மிகவும் மனவருத்தத்தை வழங்குகின்றது. ஆகவே இதிலே வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது முன்னைய காலங்களே கூடுதலான இலை நிறைந்த உணவுகள் மக்கள் உட்கொண்டார்கள். இப்பொழுது ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லி உடனடியாக தயாரிக்கப்பட்ட உணவுகளிலே கூடுதலான அளவு மாச்சாப்பாடும் உப்பும் எண்ணெயும் தான் நிறைந்திருக்கிறது. அந்த உணவு பதங்கடாமல் கூடுதலான நேரம் வைத்து விற்பனை செய்வதற்காக. அதே நேரத்தில் அதில் ப்ரிசர்வேட்டிவ் என்று நாங்கள் போடுகின்ற அந்த பதார்த்தங்களின் அளவு கூட சரியான முறையிலே சிபாரிசு செய்யப்பட்ட அளவை விட அங்கு கூடுதலான செறிவிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவை இரத்த குழாய்களிலே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஈரல் உணவு கால்வாயிலே கூட மாற்றங்களை ஏற்படுத்த காரணமாக அமையலாம்.
நிச்சயமாக அதை போலதான் டாக்டர் வந்து இப்ப இந்த உணவு முறைகள் தொடர்பாக நீங்க கூறியிருந்தீர்கள். பக்கவாதம் நோய் ஏற்பட்டதன் பின்னர் வந்து ஒருவர் எவ்வாறான உணவு முறைகளை கடைபிடிக்க வேண்டும்?
பக்கவாதம் ஏற்பட்ட பிற்பாடு என்று நாங்கள் குறிப்பிட முதல் ஒருவர் பக்கவாதத்துக்கு உள்ளாவதற்கு முதலே அவருடைய உணவிலே கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை குறைத்து வைத்திருத்தல் மிக முக்கியமானது. அதே நேரத்திலே எண்ணெய் பதார்த்தங்கள், அதிலேயும் இரண்டு வகையான எண்ணெய் பதார்த்தங்கள் நாங்கள் பொதுவாக கன்சிடர் பண்ணலாம். அதாவது saturated fat and unsaturated fat and. இதிலே நிரம்பாத கொழுப்பு தான் பொதுவாக உடலுக்கு நலமானது என்று குறிப்பிடுகின்ற பொழுதும் அந்த அந்த நிரம்பாத கொழுப்பு உணவுகளையும் அளவாக எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். அதே நேரத்திலே இந்த உப்பின் அளவை நாங்கள் குறைத்து வைத்திருக்க வேண்டும். நீர் ஆகாரத்தை அதிகரிக்க வேண்டும். அளவான உணவு பழக்கம். நாங்கள் ஒரு உணவை உட்கொள்ளுங்கோ என்று சொல்லுகின்ற பொழுது அது அவர்களுடைய அளவு பிரமாணம் வந்து அவர்களுக்கு தெரிய வேண்டும். அவர் ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலைகளை செய்கிறார், எவ்வளவு எனர்ஜி லெவல் அவருக்கு தேவையோ அதற்குரிய உணவுகளை தான் அவர் உட்கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக குறைந்தளவான வேலைப்பாடுடைய ஒருவர் அதிகளவான உணவை உட்கொள்கின்ற பொழுது அந்த மீதமாக இருக்கின்ற எனர்ஜி சக்தி உடலிலே கொழுப்பாக மாற்றப்பட்டு சேமிக்கப்படுவதனால் அது உடற்பருமன் அதிகரிப்பை ஏற்படுத்துகின்றது. அதே மேலதிகமான உணவு கொழுப்பாக மாற்றப்பட்டு ஈரலிலே அல்லது குடலை சூழ உள்ள பகுதிகளிலே அது தேங்க ஆரம்பிக்கின்ற பொழுது நமது உடலிலே செயற்படுகின்ற இன்சுலின் என்று சொல்லப்படுகின்ற குளுக்கோஸினுடைய அளவை குறைக்கின்ற ஹோமோனினுடைய அளவு, அது அதனுடைய தொழிற்பாட்டை இந்த ஈரல் மற்றும் குடலை சுற்றி இருக்கின்ற கொழுப்புகளின் எதிரான தொழிற்பாட்டால் அதனுடைய செயல்திறன் குறைவடைகின்றது. ஆகவே இவ்வாறானவர்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகவே எமது உடலினுடைய பருமன் அவர்களுடைய உயரத்தின் அடிப்படையில், அவர்கள் எவ்வளவு அவர்களுடைய நாளாந்த சக்தியினுடைய தேவையின் அடிப்படையில் தான் அமைய வேண்டுமே ஒழிய, அவர்கள் சாதாரணமாக வீட்டிலே சாதாரணமாக இருக்கிறவருக்கு நிரம்ப உணவை கொடுப்பதனால் அவருடைய ஆரோக்கியம் சரியாக இருக்கும் என்று இல்லை. ஆகவே ஒரு தனி நபருக்குரிய அல்லது நோய்வாய்ப்பட்டவரோ நோய்வாய்ப்படவில்லையோ அவருடைய செயற்திறனுக்கு ஏற்ற முறையில் தான் அந்த உணவினுடைய அமைப்பை நாங்கள் அவர்களுக்கு சிபாரிசு செய்வோம்.
நிச்சயமாக டாக்டர், அதே போல தான் வந்து நாங்கள் இந்த பக்கவாத நோய் தொடர்பாக நிறைய விடயங்கள் சென்ற வாரத்திலும் கதைத்திருந்தோம். அந்த சிகிச்சை முறைகள் தொடர்பாகவும் நாங்கள் கதைத்திருந்தோம். இன்று வந்து இந்த பக்கவாத நோய் ஏற்பட்டதன் பின்னர் வந்து புனர்வாழ்வு அளிப்பது தொடர்பாக எங்களுடைய நேயர்களுக்காக எவ்வாறாக நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கலாம் அவர்களுக்காக?
பக்கவாதம் யார் அதை இனங்காண்கிறார்கள்? மக்கள் தான் இனங்காண வேண்டும். பக்கவாதம் ஒரு ஆளுக்கு ஏற்பட்டதை மக்கள் இனங்கண்டு அவர்களை கொண்டு வருகின்ற பொழுது சிகிச்சைக்கு, அப்பொழுதுதான் நாங்கள் அந்த பக்கவாதத்துக்குரிய சிகிச்சையை மேற்கொள்வோம். ஆகவே இந்த புனர்வாழ்வு எப்பொழுது ஆரம்பிக்கப்பட வேண்டும்? சிகிச்சைக்கு அந்த நோயாளி உட்படுத்துகின்ற அதே தருணத்திலேயே அவர்களுக்கு புனர்வாழ்வும் வழங்கப்பட வேண்டும். இங்கே பக்கவாதம் என்று நான் குறிப்பிடுகின்ற பொழுது இரண்டு வகையான பக்கவாதங்கள் அமைகின்றது. ஒன்று இரத்த அடைப்பினாலே ஏற்படுவது. அது பொதுவாக 80-85 வீதமான மக்களிடையே பொதுவாக காணப்பட்டாலும் யாழ்ப்பாணத்திலே எடுத்த புள்ளி விபரத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இது சற்றே அதிகமாகத்தான் காணப்படுகின்றது. இரண்டாவது வகை இரத்த குழாய் வெடிப்பதனாலே ஏற்படுவது. இந்த இரத்த குழாய் வெடித்தால் என்ன நடக்கும்? இரத்தம் இரத்த குழாயிலிருந்து வெளியேறி மூளைக்கலங்களுக்குள்ளே போகும். இந்த மூளைக்கலங்களுக்குள்ளே இரத்தம் சென்றால் அது சாதாரண முறையிலே அது இயங்காது. அது அதற்கு ஒரு நஞ்சு பொய்சனாகத்தான் இருக்கும். ஆகவே அது நரம்பு கலங்களை நேரடியாக இன்டராக்ட் பண்ணி அந்த மூளைக்கலங்களை நிரந்தரமான பாதிப்புகளுக்கு உள்ளாக்குவதோடு அந்த இரத்த குழாய் வெடித்ததனாலே அந்த இரத்தம் போக வேண்டிய இடத்துக்கு இரத்தம் போகாததால் அந்த கலங்கள், மூளைக்கலங்கள் அதன் மூலமாகவும் குளுக்கோஸ் இன்றி அதே மாதிரி ஆக்சிஜன் என்று இறக்க ஏற்படுகின்றது. ஆகவே இங்க முக்கியமாக அவர்களுக்கு ரீஹாபிலிட்டேட் பண்ணுகின்ற பொழுது சிகிச்சை முறைகளின் மூலமாக இரத்த ஓட்டத்தை, ஆக்சிஜன் வளங்களையும் குளுக்கோஸ் வளங்களையும் சீர் செய்கின்ற அதே நேரத்திலே அவர்களுடைய அந்த எந்த மூளை பகுதியில் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த மூளை பகுதியை தூண்டி அந்த கலங்கள், மூளைக்கலங்கள் இன்னொரு மூளைக்கலங்களோடு இணைந்து செயற்பட்டு அவர்களுடைய இயக்கவியலை நாங்கள் அதிகரிக்க வேண்டும்.
ஒருவர் விபத்துக்குள்ளாகி கால் அல்லது கை பகுதிகளிலே உடைவு ஏற்பட்டால் அவர்களுக்கு வழங்குகின்ற அதாவது புனருத்தான முறைக்கும், ஒருவருக்கு மூளையிலே ஆக்சிடென்ட் ஏற்பட்டு, அதாவது மூளை அதாவது பக்கவாதம், செரிப்ரோவாஸ்குலர் ஆக்சிடென்ட் என்று நாங்கள் குறிப்பிடுவது இந்த பக்கவாதம். இந்த பக்கவாதத்தினாலே ஒரு ஆள் பாதிக்கப்பட்டவருக்கு வழங்குகின்ற புனருத்தான முறைக்கும் சற்றே வித்தியாசம் இருக்கின்றது. அதாவது ஒருவர் காலிலே ஒரு பாதிப்பு ஏற்பட்டவருக்கு அந்த காலில் இருக்கிற எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கலாம், அந்த காலாலே செல்கின்ற நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கும், இரத்த குழாய்களிலே சின்ன மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அவருக்கு மூளை நார்மல். அப்ப அவருக்கு நாங்கள் பிசியோதெரப்பி அல்லது எக்ஸசைஸ் செய்கின்ற பொழுது அவருடைய காலை நாங்கள் முதலிலே அவருடைய தசைகளை இழுத்து அது இறுக்கமடையாமல் பெசிவ் எக்ஸசைஸ் என்று சொல்லுவோம். அதாவது நாங்கள், அதாவது பிசியோதெரபிஸ்ட் தான் தானே அந்த கால் கைகளை மசாஜ் செய்வார். அதன் மூலமாக இரத்த ஓட்டத்தை அந்த இடத்துக்கு அதிகரிக்க செய்வார். அதே நேரத்திலே அந்த கால்களிலே தசைகள் இறுக்காமல் இருப்பதற்காக அவர் அதை ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸையும் அவர் அதிலே செய்து கொள்ளுவார். அதே நேரம் காலை உயர்த்தி வைத்து அந்த கால் பகுதிகள் வீக்கமடையாமல் நரம்புகள் பாதிக்காமல் வைத்திருப்பதற்கும் அவர்கள் அட்வைஸ் பண்ணுவார்கள். ஆனால் இந்த பக்கவாதத்தின் மூலமாக ஏற்படுகின்ற ரீஹாபிலிட்டேஷனை நாங்கள் நியூரோ ரீஹாபிலிட்டேஷன் என்று நாங்கள் குறிப்பிடுவோம். இந்த நியூரோ ரீஹாபிலிட்டேஷனில் பாதிக்கப்பட்ட சோர்வடைந்த காலுக்குரிய இரத்த குழாய்கள் நோமல், காலுக்குரிய நரம்புகள் தசைகள் நோமல், எலும்பு நார்மல். அப்போ எங்க பிரச்சனை? அதை கட்டுப்படுத்துகின்ற மூளை சென்டர்ல நாங்கள் பிரச்சனை. ஆகவே காலை மடித்து பெசிவாக, அதாவது ஒரு பிசியோதெரபிஸ்ட் எலும்புடைவுக்கு செல்வது போன்று காலை அசைக்காமல் அப்படியே வைத்து, அல்லது அவர் தண்டப்பாட்டிலே வந்து அந்த எக்ஸசைஸை செய்வதனால அந்த காலுக்கு எந்தவித பயனும் ஏற்பட போவதில்லை. நாங்கள் எங்கு அங்கே புத்துணர்வை கொடுக்க வேண்டும்? மூளைக்கு புத்துணர்வு வழங்க வேண்டும். மூளைக்கலம் எவ்வாறு அது இயங்குகின்றது? ஒரு மூளைக்கலம் தன்னிச்சையாக ஒரு நாளும் இயங்க முடியாது. எம்மை கட்டுப்படுத்துவதற்கு மில்லியன் கணக்கான பில்லியன் கணக்கான நரம்புகள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கலமும் மற்ற கலங்களுடன், அயற்கலங்களுடன் ஒரு ஆரோக்கியமான வலைப்பின்னலை, அதை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு என்று நாங்கள் குறிப்பிடுவோம். அந்த வலைப்பின்னலை எவ்வளவு ஆரோக்கியமாக மேற்கொள்கின்றதோ அப்பொழுதுதான் அந்த மூளை ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஞாபக சக்தியை பேணுவதற்கு அதிகளவான வலைப்பின்னல், நுணுக்கமான வலைப்பின்னல்கள் அங்கு இருக்க வேண்டும். ஆகவே இந்த வலைப்பின்னல்கள் உடைகின்ற பொழுது, இரத்தோட்டம் இன்மையால் நரம்புகள் சோர்வடைகின்ற பொழுது, அந்த நரம்பு கலங்களிலிருந்து எனர்ஜி, அதாவது சக்தி வழியால் வராத இடத்து அதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாமல் போகும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஆகவே இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அற்ற நிலையிலே சோர்வடைந்திருக்கிற மூளையை நாங்கள் தூண்டி அதிலிருந்து புதிதாக மேக்னெட்டிக் ஃபீல்டை உருவாக்கி அந்த கைகளையும் கால்களும் சாதாரணமாக இயங்க நிலையிலே இருக்கிற நரம்புகளை தூண்ட வேண்டும்.
ஆகவே நாங்கள் செய்கின்ற பிசியோதெரபி மூளையின் எந்த பகுதி பாதிக்கப்பட்டது என்பதை நரம்பியல் குழாம் அறிந்து அவர்கள் குறிப்பிடுகிறார்களோ அந்த மூளை பகுதி அவர்களுக்கு இந்தந்த மூளைப்பகுதிகளிலே பாதிப்பு இருக்கு, ஆகவே இந்த மூளை பகுதியை தூண்டுவதற்குரிய செயற்திறனை நாங்கள் அவர்களுக்கு அவர்களுடைய பார்வையாளர் அவர்களை பராமரிப்பவர்களுக்கு குறிப்பிட்டுவிட்டு அடுத்த நாள் இதை 30 இடம் அல்லது 50 தடவைகள் அல்லது ஏழக்கூடிய வரையும் பேஷண்ட் எவ்வளவு நேரம் செய்யக்கூடியதோ அதை இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் செய்தாங்க கொண்டால் அடுத்த நாள் அந்த காலிலே முன்னேற்றம் வரும். அதை தொடர்ந்து செய்கின்ற பொழுது அந்த வலைப்பின்னல்கள் இன்னும் வலிமை அடையும். பேஷண்ட்ஸ் வந்து காலை தூக்க கையை தூக்க கூடியதாக இருக்கும். இந்த பொறிமுறை பக்கவாதம் ஏற்பட்ட அதே நேர கணங்களிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஒரு ஆளுக்கு பேச்சு புலன் குறைவாக இருக்கின்றால் ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரபிஸ்ட் என்று இருக்கின்றார். அவர் அதற்குரிய நுணுக்கமான ஆய்வுகளை செய்து மூளையிலே எந்த பகுதியிலே அந்த தொடர்பாடலிலே அவர் கேட்கின்ற கேள்வியை உணர்கின்ற தன்மை பாதிக்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது அந்த கேட்ட கேள்வி அவருக்கு புரிகிறது ஆனால் அதை ஞாபக சக்திக்குரிய பகுதியோட கனெக்ட் பண்றதுல அவருக்கு கஷ்டமா இருக்கின்றதா, அல்லது அவருக்கு கனெக்ஷன் சரியா இருக்குது ஆனால் அவருக்கு ஸ்பீச் ஏரியா மோட்டோ ஸ்பீச் ஏரியாவில் பிரச்சனை இருக்கு, அதால் அவர் வாயால சொல்ல முடியாமல் திணறுகின்றாரா, அல்லது எல்லாத்திலையுமே கோளாறு இருக்கின்றதா என்பதை நுணுக்கமாக அவர்கள் அதை அவதானிப்பார்கள். அவதானித்து எதிலே அவர்களுக்கு கனெக்ஷன் ப்ராப்ளமோ அந்த இடத்துக்குரிய அந்த பிசியோவை அவர் கூடுதலாக அவர்கள் அக்கறை காட்டுவார்கள். ஆகவே இந்த பிசியோதெரபி நியூரோ ரீஹாபிலிட்டேஷன் என்று குறிப்பிடுகின்ற அந்த முறை அதாவது அது வந்து ஒரு நுணுக்கமானதாக காணப்படுகிறது. அண்மை காலத்திலே அது மேலும் விரிவடைந்து அது வந்து இப்பொழுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இதிலே ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது இந்தியாவிலே பிரபலியம் அடைந்து வந்தாலும் யாழ்ப்பாணத்திலே அதை மிக விரைவிலே செயல்திறனுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு இருக்கின்றோம். அதே நேரத்திலே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல என்ன அங்கே முக்கியமான என்றால் மூளை பகுதியிலே எந்த பகுதி அவருக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை இந்த கம்ப்யூட்டரின் முறை மூலமாக இன்டர்ஃபேஸ் என்று சொல்லுவோம், அதன் மூலமாக அதை கோடிங்ல எடுத்து அந்த பகுதியை நாங்கள் தூண்டுவதற்குரிய சிக்னலை சாதாரண ஒரு அந்த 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 வயசுக்குரிய ஒருவரோடு அவருடைய ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எவ்வளவு அவருக்கு குறைவாக இருக்கின்றதோ அதை அவர் ஒரு மெமரி சிப் இருக்கு, அதன் மூலமாக செயற்திறனுக்கு உட்படுத்தி ஒரு ப்ளூடூத்தினுடைய உதவியின் மூலமாக கைகளை இயக்க பண்ணுவோம். அதே மாதிரி பல்வேறுபட்ட மைன எலக்ட்ரோ இன்ஜினியரிங்ல வந்து அவர்கள் அந்த தொழில்நுட்பத்திலே அவர்கள் சீராக்கி அந்த கால் பகுதியை நடப்பிப்பதற்கு ஒருவர் நிரந்தரமாக நெழுமி நின்று கால் பகுதியை இயக்குவதற்கு கூட இப்பொழுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இந்த பக்கவாதத்திலே நமக்கு கை கொடுக்கின்றது.
சரி டாக்டர், நாங்கள் தொடர்ந்தும் பேசலாம். அதற்கு முன்னதாக நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவேளையினை எடுத்து மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
நலந்தானா.
சிறியதொரு விளம்பர இடைவேளையினை எடுத்து மீண்டும் நலந்தானா நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் நிகழ்ச்சியில் பக்கவாதம் நோய் தொடர்பாக பல்வேறுபட்ட விளக்கங்களை நாங்களும் கலந்து உரையாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தோமானால் டாக்டர், நீங்க அந்த சிகிச்சை முறை பற்றி கூறியிருந்தீர்கள். மேலும் எவ்வாறான நவீன சிகிச்சை முறைகள் வந்து இந்த பக்கவாத நோயினை வந்து குணப்படுத்துவதற்காக இருக்கின்றது தற்காலத்தில்?
ஆம், நான் முதலே குறிப்பிட்டிருந்தேன். அதாவது முன்பு போன்று அல்லாது, அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு பக்கம் கை காலிலே அல்லது அவருடைய கண் பார்வை அல்லது பேச்சிலே அல்லது சமநிலையிலே குழப்பம் திடீரென்று ஏற்பட்டால் விரைவாக நாங்கள் அவர்களை சிகிச்சைக்கு உட்படுத்துகின்ற பொழுது அது அவருடைய ரிகவரி, அதாவது அந்த நோயிலிருந்து அவர் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த சிகிச்சை முறைகளை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது, அதாவது இன்ஜெக்ஷன், மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் தான் நீங்கள் முதலாவதாக நாங்கள் எந்த பேஷண்ட் வந்தாலும் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட், அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் வந்து முந்தி, அதாவது கடந்த 15-20 ஆண்டுகளாக சிபாரிசு செய்யப்பட்ட மருத்துவ முறைகள் இருக்கின்றது. அந்த மருத்துவ முறைகளை நாங்கள் கையாளுகின்ற பொழுது 10,000 பேரிலே ஒருவருக்கு இரத்தப்பெருக்கு வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அண்மை காலத்திலே புதிய வகையான மருந்துகள், ஊசி மருந்துகள் இனங்காணப்பட்டிருக்கின்றது. அந்த ஊசி மருந்துகளிலே விசேஷ தன்மைகள் இருக்கின்றது. இந்த இரத்த பெருக்கின்ற அளவு மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த 4.5 மணித்தியாலத்தை கடந்து வருபவர்கள் கூட அந்த சிகிச்சை முறைக்கு உட்படுத்துகின்ற பொழுது அவர்களுக்கான அந்த வீரியம், அந்த இரத்த கட்டியை கரைக்கின்ற தன்மை அந்த மருந்திலே இருப்பதை நாங்கள் எங்கள் அனுபவ ரீதியாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இந்த மருந்துகளை நாங்கள் வழங்கிய பிற்பாடும், அதாவது 100க்கு 60 வீதமானவர்கள் உடனடியாக அந்த இரத்த கட்டியிலிருந்து கரைப்பட்டு அவர்களுக்கு மூளைக்குரிய இரத்தோட்டம் சீர் செய்தாலும் சில பேரிலே அந்த இரத்த கட்டி மிகவும் கடினமான கட்டியாக இருக்கும். அந்த கட்டி கரைவது மிகவும் கடினமாக இருக்கும், அது கால்சியம் நிறைந்ததாக இருப்பதனால். ஆகவே அவ்வாறான கட்டிகள் மருந்தை நாங்கள் வழங்குகின்ற பொழுது தற்காலிகமாக அந்த இரத்த ஓட்ட பாதையை அது திறந்து விட்டாலும் அந்த மருந்தின் வீரியம் அவருடைய உடலிலே குறைவடைந்து செல்கின்ற பொழுது மீண்டும் அந்த இரத்த அடைப்புக்கு உள்ளாவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இப்படியானவர்களுக்கு நாங்கள் மேலதிகமான டெஸ்ட் அவர்களுக்கு செய்ய வேண்டும். அவருக்கு ஆரம்பத்திலே குணங்குறிகளிலே ஒரு முன்னேற்றம் காணப்பட்டு ஒரு பின்னடைவு ஒன்று ஏற்படுகின்றது என்றால் அடுத்த டெஸ்ட் முறைகளை நாங்கள் கைக்கொள்வோம். அந்த முறைகள் தான் சிடி அஞ்சியோகிராம் என்ற ஒரு டெஸ்ட் இருக்கின்றது. அதை விட MRA என்ற ஒரு டெஸ்ட் இருக்குது, MRI என்று இருக்குது. அது அந்த பேஷண்ட்ஸின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி எது அந்த நோயாளிக்கு உதவக்கூடியது என்று நாங்கள் உணர்கின்றோமோ அந்த டெஸ்ட் முறைகளை நாங்கள் குறிப்பிட்ட அந்த விண்டோ பீரியட், அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் செய்வோம். சில நோயாளிகள் தூர இடங்களிலிருந்து வருகின்ற பொழுது அல்லது அவர்கள் வந்து இந்த அந்த அந்த குறிப்பிட்ட அந்த சிகிச்சை முறைகளை அணுகின்ற இடத்தை அவர்களை அடைய சிரமம் ஏற்படுவார்கள். விண்டோ பீரியட் சில நேரத்தில் அந்த வருத்தம் ஏற்பட்டு 9 மணித்தியாலம் தாண்டியும் வருவார்கள். அவர்களிடம் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு வளமான கை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். அவ்வாறானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கலாமா என்ற கேள்வி பொதுவாகவே ஏற்பட்டு வருகின்றது. அவ்வாறு வருபவர்களுக்கு மேலதிகமான நவீன முறையிலே அவர்களுடைய மூளையினுடைய இரத்த ஓட்டத்தினுடைய வீரியம், அதாவது இரத்த குழாய் அடைக்கப்பட்ட பகுதிக்கான இரத்த ஓட்டம், அதைவிட அந்த பகுதி அடைக்கப்பட்டாலும் மேலதிகமான இரத்தம் ஏதாவது பகுதிகளால் வழங்கப்படுகிறதா என்பதை பார்ப்பதற்கு ஸ்பெக் ஸ்கேன் என்றது இப்பொழுது அறிமுகமாகி இருக்கின்றது. ஆகவே இந்த பக்கவாதம் சம்பந்தமான ஸ்பெஷலைஸ் சென்டர்ஸில் இந்த ஸ்பெக் ஸ்கேன் என்ற வசதிகளும் இருக்கும். அது எல்லா பேஷண்ட்ஸுக்கும் நாங்கள் செய்வதில்லை. இப்படியான விண்டோ பீரியட் தாண்டி வருபவர்கள் 9 மணித்தியாலம், சில நேரத்தில் 12 மணித்தியாலத்தில் வருபவர்களுக்கு இந்த ஸ்கேனை செய்யலாம். அப்போ இந்த ஸ்கேனில் என்ன மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது என்றால், ஒருவருக்கு ஒரு பகுதிக்கு இரத்த ஓட்டம் வழங்குவதற்கு பிரதான இரத்த குழாய் 80% வழங்குறதுக்குரிய இரத்த குழாய் பிரதான இரத்த குழாய், அதை விட சப்சிடரி அதாவது அக்சசரி பிளட் வெசல்ஸ் என்று இருக்கும், அதாவது கோலட்ரல், அதாவது மேலதிகமாக அவர்களுக்கு தேவைப்பட்டால் வழங்குவதற்கு மேலதிக இரத்த குழாய்களும் இருக்கும். ஒருவருக்கு வந்து மெயின் பிளட் வெசல் பிரதான இரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டால் இந்த கோலட்ரல்ஸ் கணக்க இருக்கிறவர்கள், அதாவது பக்கவாட்டிலே வழங்கக்கூடிய இரத்த குழாய்கள் அதிக அளவாக இருப்பவர்கள், அவர்கள் பக்கவாதம் ஏற்பட்டால் அந்த பக்கவாதத்தினாலே பாதிக்கப்பட்ட மூளை பகுதி சோர்வு நிலையில் இருந்தாலும் இறக்காமல் வைத்திருப்பதற்கு இந்த அதாவது அக்சசரி அதாவது கோலட்டரல்ஸ் வந்து உதவும். ஆகவே இங்கே எத்தனை கோலட்டரல்ஸ் அவருக்கு இருக்கின்றது, அதாவது அந்த மூளையை இறக்காமல் கன நேரம் அவர்களை பேணி பாதுகாப்பதற்கு இந்த அதிகளவான கோலட்டரல்ஸ் இருக்குதா இல்லையா, இதன் மூலமாக அவர் எவ்வளவு நரம்பை இழந்திருக்கின்றார், எவ்வளவு இன்னும் நாங்கள் ட்ரீட் பண்ணக்கூடியதாக இருக்கிறது பேஷண்ட் பிந்தி வந்தாலும் என்பதை அறிவதற்குரிய இந்த டெஸ்ட் முறையின் மூலமாக அறிந்தால் அவரை நாங்கள் சிகிச்சைக்கு உட்படுத்துவதனால் சக்சஸ்ஃபுல்லாக அவரை பழைய நிலைக்கு கிட்டத்தட்ட பழைய முறைக்கு தன்னும் நாங்கள் கொண்டு வரலாம். இதே நோயாளி முந்தின காலப்பகுதியில் வருகின்ற பொழுது அவர்களுக்கு இந்த சாதாரண சிகிச்சை முறைகளை நாங்கள் உட்படுத்தும் பொழுது சில நேரத்தில் நாங்கள் அந்த பேஷண்ட்டை இழக்கவும் நேரிடும். ஏனென்றால் அந்த பேஷண்ட்டுக்கு பெருமளவான அதாவது மேலதிக இரத்த குழாய் இல்லாத நிலையிலும் நாங்கள் பிரதான இரத்த குழாய் அடைபட்டதை திறப்பதற்கு முயற்சிக்கின்ற பொழுது அந்த அந்த அதில் இருக்கின்ற பிரஷர் வீரியம் மிகவும் கூடவாக இருக்கும், அங்கே இருக்கிற கலங்கள் நலிவடைந்திருக்கும். ஆகவே இரத்தப்பெருக்குக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக காணப்படும். அந்த நிலையிலும் நாங்கள் அவர்களை திறக்க முற்படுகின்ற பொழுது இரத்தப்பெருக்கின் மூலமாக அந்த நோயாளி இறக்க நேரிடுகின்றது. அதை விட இந்த இப்பொழுது அண்மை காலமாக த்ரோம்பெக்டமி என்று இரத்த கட்டிகளை அகற்றுகின்ற முறை, அது வந்து ஒரு அது DSA scan என்று இருக்கின்றது, கேட்சூட் என்று இருக்கின்றது. அதன் மூலமாக இந்த கட்டி எவ்வளவு நீளமாக இருக்கிறது, அந்த கட்டியின் தரம், மூளையில் இருக்கின்ற இரத்த கட்டியின் தரத்தை அறிந்து அதை அகற்றுகின்ற முறைகள் இருக்கின்றது. அதை விட இந்த இரத்த குழாயிலே சிகிச்சை முறைகள், சத்திர சிகிச்சை முறைகள் அண்மை காலங்களிலே காணப்படுகிறது. பிரதான இரத்த குழாய் மூளைக்கு செல்கின்ற, இருதயத்திலிருந்து செல்கின்ற பிரதான இரத்த குழாயிலே தடிப்படைந்த கொலஸ்ட்ரால் கட்டிகள் இருக்கின்ற பொழுது அந்த கட்டிகளை நாங்கள் அகற்றுகின்ற முறை எண்டார்டரெக்டமி என்று சொல்கிறோம். அவ்வாறு முறைகள் இருக்கின்றன. சில நேரத்திலே பக்கவாதத்திலே ஏற்பட்டு பக்கவாத சிகிச்சை முறைக்கு உட்படுத்தப்பட்ட பிற்பாடு மூளையிலே பிரஷர் அதிகரிக்கும், மூளை பிரஷர். அந்த மூளை பிரஷரை குறைப்பதற்கான சத்திர சிகிச்சை முறைகள் இப்பொழுது ரிவல்யூஷனைஸ் பண்ணியிருக்கின்றது. ஆகவே அதாவது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நிலை இல்லாமல் இப்பொழுது வந்து நவீன முறைப்படுத்தப்பட்டு இருப்பதனால் அவர்களுக்கு வந்து சிகிச்சையின் மூலமாக ஏற்படுகின்ற நன்மை அதிகம். அவர்கள் விரைவாக குறைந்த காலத்திலேயே அவர்கள் வீடு செல்வதற்கான வசதிகளை இப்பொழுது திட்டங்கள் உதவுகின்றன.
சரி டாக்டர், இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு இந்த அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி சர்வதேச பக்கவாத தினத்தை முன்னிட்டு பக்கவாதம் தொடர்பாக பல்வேறுபட்ட எங்களுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்திருந்த உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி டாக்டர்.
நன்றி.
அது மாத்திரமல்லாமல் இன்றைய நாள் நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்திருந்த யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தின் தலைவர் திரு மைக்கேல் அவர்களுக்கும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.
நலந்தானா.